மேட்டூர் அணையின் நீர்மட்டம் ஐம்பத்து மூன்று அடியாக குறைந்துள்ளதால் இருபத்தி எட்டு டெல்டா மாவட்டங்களில் கோடையில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கோடை வெயிலின் தாக்கம் தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் மக்களை அச்சுறுத்தி வரும் நிலையில் சேலம் மாவட்டம் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்திருப்பது கூடுதல் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. மேட்டூர் அணையின் மொத்த கொள்ளளவு தொன்னூற்று மூன்று புள்ளி நான்கு ஐந்து டி எம் சி ஆகும். அணையில் அதிகபட்சமாக நூற்றி இருபது அடி வரை தண்ணீர் தேக்கி வைக்க முடியும். ஆனால் கர்நாடக நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மேட்டூரை சுற்றியுள்ள பகுதிகளிலும் கோடை மழை பெய்யாததால் அணையின் நீர்மட்டம் இன்று ஐம்பத்தி மூன்று அடியாக குறைந்துள்ளது. இதனால் தண்ணீரில் மூழ்கி இருந்த தேவாலயம் மற்றும் நந்தி சிலை முழுமையாக வெளியில் தெரிகிறது. இதனால் தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் பாசனம் மற்றும் குடிநீர் தேவை கேள்விக்குறியாகியுள்ளது. ஆண்டுதோறும் ஜூன் மாதத்தில் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படும். குடிநீர் தேவைக்காக ஆகஸ்ட் மாதத்திலும் நீர் திறந்து விடப்படுவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு குடிநீர் தேவைக்காக மட்டும் வினாடிக்கு ஆயிரத்து இருநூறு கனஅடி தண்ணீர் மட்டுமே திறந்து விடப்படுகிறது. கடந்த ஆண்டு இதே காலத்தில் இருந்த தண்ணீர் அளவை காட்டிலும் ஐம்பது சதவீதம் குறைவாக இருப்பதால் பருவமழை பெய்யாவிட்டால் இருபத்தி எட்டு மாவட்டங்கள் தண்ணீர் இன்றி பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.